ஹையஸ்ட் போஸ்ட்னா அதுதான் இல்லையா, டெப்டி கலெக்டர். ஏற்கனவே எங்களுக்கு ஒண்ணு மிஸ் ஆகி போச்சு. ஒரு 2 மார்க்ல வந்து ஒரு பொண்ணுக்கு கிடைக்க வேண்டியது, ஹேமாம்பிகாவுக்கு கிடைக்க வேண்டியது மிஸ் ஆயிடுச்சு. இந்த தடவை அது மிஸ் ஆகாதுன்னு நினைக்கிறேன். சண்முக பிரீதா மூலியமா நிச்சயமா அது வந்து எங்களுக்கு திரும்ப வந்து, ஏன்னா மொத்தமே ஒரு தமிழ்நாட்டுல வந்து 1500 இன்ஸ்டியூட் இருக்கு. இது மாதிரி டிஎன்பிஎஸ்சி நடத்துறவங்க 1500 இன்ஸ்டியூட்ல 92 பேர் தான் வந்து எடுத்தாங்க போன தடவை. அதுல வந்து நம்ம ஒரு டிஎஸ்பி எடுத்திருக்கிறோம், ஒரு பையன். நான் டெப்டி கலெக்டர் டிசியும் கிடைக்கும்னு நினைச்சேன், மிஸ் ஆயிடுச்சு. அதுல அதாவது 92 பேர்த்துல 2 பேர் வந்து நம்ம இன்ஸ்டியூட்ல இருந்து வெளியே போறதுங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. ஏன்னா 1500 இன்ஸ்டியூட் இருக்கு, ஒரு 10 இன்ஸ்டியூட்டுக்கு ஒரு ஆள் வரலாம். அப்படி இருக்கிற இடத்துலயே நம்ம வந்து எடுத்துட்டு இருக்கோம். இந்த தடவையும் வந்து 52 பேர் என்னமோ தான் எடுத்திருக்காங்க, 56 பேர் நினைக்கிறேன். அதுல வந்து நிச்சயமா ஒரு டெப்டி கலெக்டர் வர போறாங்கன்னு தான் நான் நினைச்சிட்டு இருக்கேன். அந்த மாதிரி இப்ப அந்த பொண்ணு வந்து குரூப் 2ல வந்து போஸ்டிங்ல இருக்காங்க, சப் ரெஜிஸ்ட்ரார் ஆபீஸ்ல. அதனால அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வரும். இன்னும் ஒரு எதிர்கால ஒரு டெப்டி கலெக்டர் வந்து எங்க கிட்ட இருக்கிறாரு. நீ டெப்டி கலெக்டர் ஆகிற வரலும் என்கிட்ட தான் இருக்கணும்னு சொல்லியிருக்கிறேன். ஒரு மிக சிறந்த ஒரு இன்டலெக்சுவல் பர்சன் நம்ம இதுக்கு வந்து சைலேஷ் தான். அப்பேற்பட்ட இந்த சைலேஷுக்கு வந்து நம்ம அமைப்பு சார்பா கௌரவிக்கணும்னு நினைக்கிறோம். ஏன்னா உங்களுக்கு எல்லா கொஸ்டின் பேப்பரும் தரமா தயார் பண்ணி கொடுக்கறதுல அவருக்குடைய பங்கு மிகப்பெரிய பங்கு. அவரை கௌரவிக்கும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நிறைவாக வேற யாராவது ஏதாவது பேசணுமா? மாணவர்கள் சார்பில் யாராவது? என்ன அமைதியா இருந்தா அப்புறம் எப்படி அது?
நிறை குறைகள்
பாரு வா ரங்கராமு.
எல்லாம் தனித்தனியா சாதிக்கு பேசுறது.
சரி ரங்கராமு.
இங்க வந்திருக்க பெரியவங்க அனைவருக்கும் வணக்கம், மாணவர்கள் அனைவருக்கும் வணக்கம். பேசுற மாதிரி எந்த திட்டம் எதுவும் இல்லை. ஆனால் ஐயா கூப்பிட்ட பிறகு சரி ஓரிரு வார்த்தைகள்ல நம்ம பேசிடலாம் அப்படின்ட்டு முதல்ல ஃபர்ஸ்ட் செல்வராஜ் சார் அவர்களுக்கு முதல் நன்றி. ஏன்னா யாருமே வந்து பார்த்தீங்கன்னா இலவசமாக எந்த விஷயமே வந்து தரமாட்டாங்க. அதுவும் கல்வின்றதும் வந்து தரது கொஞ்சம் கஷ்டம். அந்த மாதிரி சூழல்ல இவர் வந்து நாங்கள் ஆரம்பிக்கும் போது பார்த்தீங்கன்னா, இவர் 22ல ஆரம்பிச்சிருந்தாரு. 20, 21 பார்த்தீங்கன்னா கொரோனா காலகட்டம். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா நூலகம் எல்லாமே வந்து க்ளோஸ் பண்ணிட்டாங்க. நாங்களாம் எங்கே படிச்சோம் பார்த்தீங்கன்னா பார்க்கில் தான் உட்காந்து படிச்சுட்டு இருந்தோம் ஃபுல்லாக. அந்த காலகட்டத்திலே வந்து ஐயா அவர்கள் வந்து இந்த அகாடமியை ஓப்பன் பண்ணிட்டு இருந்தாருன்னா எங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருந்திருக்கும். நாங்கள் 22 வந்து இங்கே ஜாயின் பண்ணோம். ஜாயின் பண்ணிட்டு படிச்சுட்டு இருக்கோம் பார்த்தீங்கன்னா கிளாஸஸ்க்கு எடுத்து கொடுத்தாங்க, மதியானம் சாப்பாடு ரெடி பண்ணி கொடுத்தாங்க, காலை மாலை ரெண்டு வேளையும் பார்த்தீங்கன்னா டீ அரேஞ்ச் பண்ணி கொடுத்தாங்க. அவரோட இலக்கு என்னவா இருந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா, வந்து படிச்சு நீ பாஸ் பண்ணா உன் குடும்பம் நல்லா இருக்கும், உன்னால வந்து 4 பேர் நல்லா இருப்பாங்க, நீ படிச்சா மட்டும் போதுன்றது தான் அவரோட அல்டிமேட் எய்மா இருந்துச்சு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நமக்கு ஏதாவது புத்தகம் ஏதாவது தேவை அப்படின்னா அவர்கிட்ட போய் சொன்னோம்னா கண்டிப்பாக நமக்கு வந்து அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருவாரு. மேலே அந்த லைப்ரரியில் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருவாரு. நம்ம வந்து அதை பயன்படுத்திக்கலாம். ஸோ மாணவர்கிட்ட நான் கேட்கறது என்னன்னா, இந்த அகாடமி வந்து பயன்படுத்திக்கோங்க, செல்வராஜ் ஐயாவையும் பயன்படுத்திக்கோங்க. நான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போது குரூப் 4 நடந்து முடிஞ்சதை வந்து தட்டச்சர் பதவி வந்து எடுத்திருக்கேன். துறை வந்து பார்த்தீங்கன்னா தலைமைச் செயலகத்தில் வந்து எடுத்திருக்கேன் நான். அதே மாதிரி இன்னைக்கு சிறப்பு விருந்தினராக வந்திருக்கோம் ஐயாவுக்கு வந்து மிகப்பெரிய நன்றிகள். ஏன்னா அவர் பேசும்போதே வந்து தெரியுது, அந்த வார்த்தை எல்லாமே பார்த்தீங்கன்னா உள்ளத்துல இருந்து வருது. நீங்க படிச்சா மட்டும் போதும், நீங்க வந்து உங்களுக்கு என்ன தேவையோ என்கிட்ட கேளுங்க, நான் செஞ்சு தரேன் அப்படின்ட்டு சொல்லியிருக்காரு. அதனால வந்து நீங்க வந்து நல்லபடியா நம்ம படிக்கணும், அடுத்தடுத்து இன்னும் பல எக்ஸாம் நம்ம கிளியர் பண்ணிட்டு மென்மேலும் உயரணும். அதுக்கு வந்து நம்ம இந்த அகாடமியும் செல்வராஜ் சார் ஐயாவும் நம்ம சிறப்பு விருந்தினர் ஐயாவும் நம்ம வந்து பயன்படுத்திக்கணுன்றது என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள். நன்றி.
நன்றி. வேற யார்?